தமிழகத்தில் தொடர்ந்து அரசு மதுபான கடைகள், டாஸ்மாக் கடைகள் மூடக்கோரி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் பல்வேறு போராட்டங்கள் மக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திருப்பூர் மாவட்டத்திலே கடந்த 10 நாட்களுக்கு முன்பு சாமலாபுரத்தில் மது கடையை அகற்றக் கோரி நடந்த போராட்டங்களில் காவல்துறை உயர் அதிகாரி ஒரு பெண்ணை தாக்கிய போது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திருப்பூரில் மீண்டும் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மதுபான கடையை திறக்கக்கூடாது என்று கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நம்முடைய திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் மயில்மணி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கூடுதல் தகவல் கேட்கலாம். மயில்மணி, திருப்பூர்ல இப்போ மதுபான கடைகள் அகற்ற கோரி போராட்டம் நடந்துட்டு இருக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து என்ன மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்குது, என்ன மாதிரியான கோஷங்கள் எழுப்பிட்டு இருக்காங்க, இதை பத்தி முழுமையாக விளக்கம் சொல்லுங்க.
திருப்பூர் மாவட்டத்தில் முத்தனாம்பாளையம் நால்ரோட்டு பகுதியில் கடை எண் 2307 கடையை பொதுமக்கள் முற்றுகையிட்டு ஒரு 500க்கும் மேற்பட்ட பெண்களும் ஆண்களும் கடையை உடைத்து தரமட்டமாக்கப்பட்டன. மீண்டும் அவர்கள் நடு ரோட்டில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் உட்கார்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மதுபான கடை அகற்ற போராட்டத்துல அந்த மதுபான கடைகள்ல வந்து என்னென்ன பொருட்கள்லாம் வந்து சேதப்பட்டுப்படுச்சு, அது எவ்வளவு மதிப்புள்ள பொருட்கள் சேதப்படப்பட்டது?
மதுபான கடைகள் உள்ள பார்களிலும் கடை உள்ள டாப்பு அனைத்துமே உடைக்கப்பட்டு உள்ளது. கடையில் உள்ள பொருட்கள் சுமார் 5 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் சேதப்படுத்தப்பட்டன. பொதுமக்கள் அனைத்துமே உடைத்து தரமட்டமாக்கப்பட்டது. போலீசார் அங்காங்கு சிறிதளவு காணப்பட்டாலும் பாதுகாப்பு குறைவாகவே உள்ளது. ஒரு 10 பேர் 8 பேர் உள்ள அதிகாரிகளே வந்து காவலுக்கு நிற்கிறார்கள். அதிக அளவில் போலீசார் இல்லை. பொதுமக்கள் அதிக அளவில் கூடி வருவதால் இந்த இடமே போர்க்களம் போல் பரபரப்பாக காணப்படுகிறது.
இந்த கடை சேதப்படுத்தப்பட்ட வழக்குகள்ல சேதப்பட்ட இதெல்லாம் காவல்துறை வந்து யார் மீதாவது வழக்கு போட்டு அவங்களை கைது செய்திருக்காங்களா?
இனி காவல்துறை ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பொதுமக்களுக்கு வந்து அறிவுறுத்தும் பேரிலேயே சமாதானம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து இந்த கடையை முற்றிலுமாக அகற்றும் வரை நாங்கள் வீடு திரும்ப மாட்டோம் என்று நடு ரோட்டில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மைமணி, உங்களுக்கு கூட தகவல் நன்றி. இது போக வந்து அங்க இப்ப இந்த போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாராவது தற்போது நம்முடைய தொலைக்காட்சிக்கு பேச தயாராக இருக்காங்களா? அப்படி இருந்தா அவங்கள்ட்ட வந்து சில கேள்விகள் கேளுங்க.
நன்றி சார், நன்றி. உடனே.
ஆபீஸ்ல இருந்து கேட்கறாங்க. லைன் வருதுங்களா? லைன் வருதுங்களா?
என்ன உங்களோட?
லைன்ல தான் சார், லைன்ல இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ,
மயில்மணி, இணைப்பில் இருக்கிறோம். அங்க அவங்கள்ட்ட கேள்விகள் கேளுங்க.
என்ன மீடியாங்க? மீடியா
சார் லைன்ல தான் இருக்கிறாங்க. பொதுவாக அந்த போராட்ட குழு எல்லாம் வந்து முன்னா சொல்லுங்க சார்.
மயில்மணி, நாங்க இணைப்பில் இருக்கிறோம். நீங்க வந்து அவங்கள்ட்ட கேள்விகள் கேளுங்க.
நல்லா சவுண்டு கேட்குமா?
கேட்குற கேள்வி முடிச்சுங்க. போராட்டத்தில் வந்து எத்தனை பெண்கள் போராடி இருக்கீங்க?
இன்னைக்கு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஆயிரக்கணக்கு ஐயாயிரக்கணக்கான பெண்கள் ஆண்கள் எல்லாம் இருக்கிறோம்.
இது சம்பந்தமா வந்து போலீஸ் தரப்புல யாராவது உங்களை கைது பண்ணியிருக்காங்களா?
இதுவரை கைது பண்ணுறோம்.
இதுவரைக்கும் கைது பண்ணல. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு போலீஸ் தரப்புல வந்து இல்லைன்னா அரசு அதிகாரிகளை வந்து ஏதாவது முடிவு
25 நாளைக்கு முன்னாடி நாங்கள் போராட்டம் பண்ணோம். தாசில்தார் நேரில் வந்தாங்க. நேரில் வந்து ஒரு வாரம் அதிகமாக வச்சா 10 நாளைக்குள்ள கடை எடுக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் எடுக்கல. நாங்கள் அப்புறம் பொதுமக்களாக சேர்ந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மறுபடியும் போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிள் இல்லை. இப்போ அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இப்போ திங்கட்கிழமை வந்து நாங்கள் மாதர் சங்கம், அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பாக மறுபடியும் போய் மனு கொடுத்தோம். மனு கொடுத்ததுக்கு அங்கே வந்து அதுக்கு ஒரு சப் கலெக்டர் தான் இருந்தாங்க. அதற்குரிய ஆஃபீஸர் கூப்பிட்டு விசாரிச்சதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை பார்ல இருந்து நிறைய பேர் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அந்த எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, பொதுமக்கள் எதிர்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வச்சா நம்ம பார்க்காரங்க நாங்கள் தீ குளிக்கிறோம், அதுக்கு நாங்கள் குடிகார கடைக்கு வரோம், 5-6 பேர் தீ குளிப்போம்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி மனு கொடுத்துருக்காங்க கலெக்டர் ஆஃபீஸில். அங்கே உள்ள ஆஃபீஸர் சொன்னார். அவங்க 5-6 பேர் தீ குளிக்கிறதுக்காண்டி நாங்கள் இத்தனை மக்கள் கஷ்டப்படணுமா? அதனால எங்களுக்கு இந்த கடை வேண்டாம். பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது, பள்ளி குழந்தைகள், மாணவர்கள், அப்புறம் பெண்கள் எல்லாருக்கும் இடையூறு. அப்புறம் இங்கே பார்த்தா குடிச்சு போட்டு வர்றவங்க பெண்களை கிண்டல் பண்ணுறது, மாணவர்கள் அற நிர்வாணமாக கிடக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப ஆபாசமாக கிடக்கிறதெல்லாம் இதெல்லாம் எங்களால் சகிக்க முடியாம தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் நாங்கள் இன்னைக்கு இறங்கணும். முதல் ஒருக்கா அமைதியான போராட்டம் போராடணும். தாசில்தார் உத்தரவாதத்தின் பேரில் நாங்கள் கலைந்து போனோம். ஆனால் தாசில்தார் சொன்ன வார்த்தையை காப்பாற்றலை. காப்பாற்றாதனால நாங்கள் பொறுத்து பொறுத்து 3 வாரத்துக்கு மேலே 25 நாள் இன்னையோட பொறுத்துட்டோம். அவங்க எந்த ஒரு அதிகாரி எந்த ஒரு இது ஆக்ஷனுமே எடுக்கலை. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு பொதுமக்கள் நாங்களே இன்னைக்கு வேண்டாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இன்னைக்கு எல்லாம் அடிச்சு நொறுக்க எல்லாம் பண்ணதுக்கு எல்லாம் பொதுமக்கள் பொறுமை இழந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைக்கல. பொதுமக்கள் பொறுமை இழக்கிற காரணமே எங்களுக்கு எந்த ஒரு ஒத்துழைப்பும் அதிகாரிகள் கொடுக்கல. அதனால தான் நாங்கள் இன்னைக்கு பொதுமக்கள் பொறுமை இழந்தாங்க.
மைமணி, இணைப்பில் இருக்கீங்களா?
சார், இணைப்பில் இருக்கேன் சார்.
திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், மக்களுடைய எழுச்சியான போராட்டங்கள், இதுமா மதுக்கடைகள் மூடப்படுவதற்கான மதுக்கடைகள் ஆளாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான இடையூறாக இருக்கக்கூடிய இந்த மதுபான கடையை அகற்றணும் அப்படின்ற பொதுமக்கள் கோரிக்கை வச்சு நம்ம பார்த்தோம். மைமணி, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அங்கு வந்து வேற மாணவர்கள் யாரும் இருக்காங்களா? பள்ளி கல்லூரி மாணவர்கள் யாரும் இருக்காங்களா? பள்ளி கல்லூரி மாணவர்கள் இருந்தா அவர்கள் நம்முடைய தொலைக்காட்சிக்கு பேசுவதற்கு தயாரா இருக்காங்களா?
சார், பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து தான் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த ஈடுபாட்டத்தில் போது கொஞ்சம் வன்முறையும் நடந்துச்சு. அந்த வன்முறை சம்பந்தமாக மாணவர்கள் உள்ள கடையை வந்து உள்ள பொருட்களையும் சேதப்படுத்தி பொதுமக்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க சார்.
தற்போது திருப்பூரில் தொடர்ந்து மதுபான கடையை அகற்ற கோரி பொதுமக்கள் தொடர்ந்து இன்றும் போராட்ட களத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு மதுபான கடை மற்றும் மதுபான கடைக்கு சேர்ந்த ஒரு பார் ஒன்றும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய சேதாரம் 5 லட்சம் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல் தந்த மயில்மணிக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி.